19ஆம் தேதி நல்ல நாளுங்க. 19ஆம் தேதி தான் அன்னை மீனாட்சி அம்மன் கையில செங்கோல் கொடுக்குறாங்க. அன்னை மீனாட்சி அம்மன் கையில இந்த நாட்டுல இது மீனாட்சி ஆட்சி தான் நிரந்தரம் தமிழ்நாட்டுல. அன்னை மீனாட்சி சித்திரை திருவிழா, செங்கோல் வழங்கும் விழா. அன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு தாமரை சின்னத்திலே நாம் அனைவரும் சென்று வாக்களிக்க வேண்டும். இது ஒரு புண்ணியமான கடமை. இந்த கடமையை நாம் அனைவரும் செய்ய வேண்டும். இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் இன்னும் ஒரு 5 நாளைக்கு நீங்க முழு நேர ஊழியர்களாக பணியாற்றணும். ஏடிஎம்கே இருக்கிற எல்லாமே நம்ம பிஜேபி ஆதரவா இருந்தாங்க. எல்லாம் மோடி ரசிகர்கள் அவனே சொல்லியிருக்கான், மோடி எங்க டாடின்னு இருக்கிறான். புரியுதுங்களா? டிஎம்கே இருக்கக்கூடிய பல பேர் தமிழ் உணர்வாளர்கள். எத்தனை நாள் தான் குடும்ப கொத்தடிமையா இருப்பான் அவனே. இன்னைக்கு வந்து மோடிக்கு ஆதரவு கொடுப்பதற்கு, மோடிக்கு ஓட்டு போடுவதற்கு தயாராயிட்டான் திமுக தொண்டர்கள் நல்லவர்கள். எல்லாரையும் நாம் வீடு வீடாக அணுக வேண்டும். எல்லாரையும் வீடு வீடாக அணுக வேண்டும். அவர்களுடைய அவன் என்ன பணம் கொடுத்து ஜெயிச்சதான் நினைப்பான். அதை முறியடிக்கணும். நாம இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும், இங்க வந்திருக்கிற எல்லாருமே நாம தாமரைக்கு ஓட்டு போறோம், நம்முடைய குடும்பம் தாமரைக்கு ஓட்டு போடுது. ஆனா இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரும் 100 பேரை தாமரைக்கு ஓட்டு போடுறத போல உறுதிமொழி எடுத்துக்கிறீங்களா? உறுதிமொழி எடுத்துக்கிறீங்களா? போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கய்யா ஓட்டு. ஜெயிக்கிறார், ஜெயிக்கிறார், நரேந்திர மோடி ஜெயிக்கிறார், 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 கேபிஆர் ஜெயிக்கிறார், அண்ணாமலை ஜெயிக்கிறார், கேபிஆர் ஜெயிக்கிறார். நன்றி, வணக்கம்.